பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கீங்களா? இயேசுக்குள்ளே எப்பவும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். இயேசு நம்ம கூட இருக்கார்ல, இதை விட என்ன ஆசீர்வாதம் வேணும்? அவர் என்ன சொன்னார்? நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாப்பேன். அவர் இருக்கும்போது எதை குறித்தும் ஏன் பயப்படணும்? அது மாத்திரம் இல்லை, அவர் இன்னொரு வாக்கு கொடுக்கிறார். என்ன தெரியுமா? நீதிமொழிகள் 16:33 காரிய சித்தியோ கர்த்தரால் வரும், காரியத்தை நான் உனக்கு சித்திக்க பண்ணுவேன்னு அவர் சொல்றார். என்னால் உனக்கு காரியம் சித்திக்கும். ஏதோ ஒரு காரியம் நடக்க மாட்டேங்குது, வீடு கட்டுகிற காரியம் நடக்க மாட்டேங்குது, திருமண காரியம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, வேலைக்கு முயற்சி பண்ணால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, நான் எதிர்பார்க்கிற விரும்புகிற படிப்புக்கேற்ற வேலை இல்லை, கஷ்டப்படுது, திருமண காரியம் வாய்க்க மாட்டேங்குது, கற்பத்தின் கனி ஒன்றும் வாய்க்கலை, ஒன்றும் காரியம் நடக்க மாட்டேங்குது, வெறும் பணம் தான் வேஸ்ட் ஆகுது, நாட்கள் தான் கடந்து போகுது. ஆண்டவர் சொல்கிறாரு, என் மகனே மகளே, நான் காரியத்தை சித்திக்க பண்ணுவேன். அப்படின்னா என்னத்தை நான் வாய்க்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறார். உனக்கு நான் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன். வேலை தேடுறியா? உனக்கு நல்ல வேலை தருவேன். படிப்பில் நீ ஜெயிச்சு மேல் படிப்பு போகணுமா? நான் வாய்க்க பண்ணுவேன். பிஸ்னஸ் பண்ணணும், ஆசீர்வாதமாக இருக்கணும், இடம் கிடைக்கணுமா? வாய்க்க பண்ணுவேன். திருமண காரியமாக பிள்ளைகளுக்கு வாய்க்க பண்ணுறேன். உன்னுடைய ஊழிய காரியமாக நான் வாய்க்க பண்ணுறேன். காரிய சித்தி வரும், நான் வாய்க்க பண்ணுவேன். நீ என்ன பண்ணுவ? ஆண்டவர்லாம் செய்கிறார், ஆண்டவருக்கு என்ன செய்வோம்? நீ யோசிக்கணும்ல. கர்த்தர் எல்லாம் நமக்கு செய்யணும். கர்த்தருக்காக நம்ம என்ன செய்கிறோம்? அப்போ கர்த்தர் என்ன எதிர்பார்க்குறாரு? அவர் நம்மகிட்ட காணிக்க எதிர்பார்க்காரா? பணம் எதிர்பார்க்குறாரா? இல்லை. அவருக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். நீங்கள் மற்றவங்களுக்காக ஜெபிக்கணும், மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். நீங்கள் என் காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, நான் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பேன், 4 பேருக்கு நன்மை செய்வேன், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவேன். எனக்கு ஒரு குழந்தை கொடுத்தா உமக்காக தான் நான் வளர்ப்பேன், உமக்கு பிரியமாக வளர்ப்பேன். என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுங்க, அவங்க குடும்பமாக சாட்சியாக நின்று உம்மை மகிமைப்படுத்தணும்னு நான் சொல்லுவேன். எனக்கு வேலை கொடுங்க, வேலையில் உண்மையாக இருந்து உம்முடைய நாமத்தை உயர்த்துவேன். எனக்கு நீ ஊழியம் கொடுங்க, அந்த ஊழியத்தில் உம்மை மகிமைப்படுத்த வயிற்று பிழப்புக்கு ஊழியம் செய்ய மாட்டேன், உம்முடைய ராஜ்யத்தை நான் கட்டுவேன், சுயநலமாக செய்ய மாட்டேன். நீங்கள் அது மாதிரிலாம் அர்ப்பணித்து கொண்டாதான் காரியம் வாய்க்கும். பிறகு எப்படி ஏன் வாய்க்க மாட்டேங்குது? ஆண்டவர் ஏதோ ஒரு தப்பு நம்மகிட்ட இருக்குது, அதை உணர்ந்து பார்த்து தேவனுடைய சித்தத்துக்கு வேத வசனத்தின்படி செய்ய ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா காரியம் வாய்க்கும். உண்மையாக நீ வாய்க்கும், கர்த்தர் செஞ்சிருவார். இது பாருங்களேன், ஜெபமலை. ஜெபமலைன்னு ஒரு பகுதி தான் இது. நிறைய பேர் இதை பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த ஏரியா முழுவதும் ஆண்டவருக்கு சொந்தமான ஒரு இடம்.
இப்போ ஆண்டவர் சொன்னார், ஒரு மலை பிரதேசத்தை நான் உனக்கு தருவேன், அதை ஜெபமலையாக உருவாக்குன்னு சொன்னார். வாய்க்கணும்ல. நான் வந்து அமைதியாக சரி ஆண்டவர் தருவேன்னு சொல்ல தரட்டுன்னு காத்திருந்தேன். ஒரு வருஷம் கழித்து தான் அந்த இடத்தெல்லாம் காமிச்சு ஒரு சகோதரர் வந்து சொன்னார், இந்த இடம் இருக்க 100 ஏக்கர் நிலம் வாங்கிக்கொள்ளுங்கன்னு. நிறைய காசு இல்லை, 100 ஏக்கர் நிலம்னா ரொம்ப காஸ்ட்லி தானே. 1 ஏக்கர் 2 ஏக்கர்னா வாங்கலாம், இது பெரிய இடம், இவ்வளோ காசெல்லாம் நம்மகிட்ட இல்லை. அப்போ ஆண்டவர்கிட்ட போன போது சொன்னார், நீ வாங்குவேன்னு நான் சொன்னேன்னா நான் உனக்கு தருவேன், நான் சொன்னபடி உருவாக்கு. அப்போ தேவன் ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். அப்போ நான் பொறுமையாக காத்திருந்தேன். கர்த்தர் வாங்கி கொடுத்தார். இவ்வளோ இடத்தை ஒரே ஆள் காசு கொடுத்து நமக்கு ஃப்ரீயாக வாங்கி கொடுத்துட்டாங்க. இது ஆண்டோடைய அற்புதம் தானே, வாய்க்க பண்ணுறாருல. இது மாதிரி எத்தனை அதிசயத்தை நான் பார்க்குறேன். அப்போ எதுக்கு நீங்கள் என்ன சொல்லுங்களோ அதை செய்வேன், ஏன் விருப்பப்படி செய்ய மாட்டேன். இன்றைக்கி இங்கே உள்ள கட்டடங்கள் செய்யக்கூடிய எந்த காரியமும் நான் ஆசைப்பட்டபடி விரும்பினபடி அல்ல, அவர் சொல்கிறத செய்கிறதுனால வாய்க்க பண்ணி கொண்டே இருக்கிறார். இதான் ரகசியம். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருக்கு என்ன பிரியமோ அதை நான் செய்வேன்னு ஒப்பு கொடுங்க, வாய்க்கும், காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இன்றைக்கி ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை செய்ய, நீர் விரும்புகிறபடி செய்ய, நீர் எதிர்பார்க்கிறபடி செய்ய வாழ என்ன எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் காரியத்தை வாய்க்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன்.